இன்னைக்கு சேலம் மாவட்டத்தில் பதினோரு தொகுதிங்க. சேலம் மாநகரத்தில் மூன்று தொகுதியும், சேலம் புறநகரில் எட்டு தொகுதியும். சேலம் மாநகரத்தில் சேலம் தெற்கு, வடக்கு, மேற்கு, இது மாநகர் மாவட்டம். சேலம் புறநகர் மாவட்டத்தில் எடப்பாடி, சங்ககிரி, மேட்டூர், ஓமலூர், வீரபாண்டி, ஏற்காடு, ஆத்தூர், தலைவாசல். இப்போ அது கங்கவல்லின்னு இருக்கு. இப்போ இது இது ஒரு எட்டு தொகுதி மாவட்ட செயலாளர் எடப்பாடியோட நிழல் அப்படின்னு சொல்லப்படுகின்ற பெத்தநாயக்கன்பாளையம் இளங்கோவன் அவர் தான் இருக்கிறாரு.
இளங்கோ.
சரி, வச்சுக்குவோம். நீங்கள் வேண்டுமானால் எடப்பாடி சுற்று வட்டாரத்தில் அதிமுக சார்பில் வைக்கப்பட்டிருக்கின்ற banner banner cut out postal இங்கே இருந்தால் பாருங்க. மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தானே, ஆனால் அவர் படம் இருக்காது, அவர் ஃபோட்டோ இருக்காது, பேர் இருக்காது. இங்கே வந்து ஒரு குடும்ப ஆட்சிக்கு வந்துடக்கூடாது அப்படி இப்படின்னு நேற்று பேசுகிறாரு. அவங்க மைத்துனர் வெங்கடேஷ், அவருக்கும் இங்கே என்ன சம்பந்தம்? அவர் பொதுக்குழு உறுப்பினர் ஒரு பதவி இப்போ இவர் புதுசாக இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு போட்டிருக்கிறாரு. அப்படியே இருந்தாலும் அவர் சங்ககிரி தொகுதி. எடப்பாடி தொகுதியில் வெங்கடேசுக்கு என்ன வேலை? அவர் மைத்துனருக்கு. மேட்டூர் தொகுதியில் வெங்கடேசுக்கு என்ன வேலை? ஓமலூர் தொகுதியில் மைத்துனருக்கு என்ன வேலை? அவர் என்ன கட்சி இந்த அதிமுகவுக்காக ஏதாவது கஷ்டப்பட்டாரா? இந்த நாலு தொகுதிக்கு எழுதப்படாத மாவட்ட செயலாளர், அறிவிக்கப்படாத மாவட்ட செயலாளர் வெங்கடேஷ் தான். இந்த வெங்கடேஷ் இந்த பகுதிக்கு மாவட்ட செயலாளர், அறிவிக்கப்படாத மாவட்ட செயலாளராக பொறுப்பு, அதாவது இவர் செயல்பாட்டுக்கு வந்துட்டதுக்கு பிறகு அதிமுக மிக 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 பின்னோக்கி போயிட்டு இருக்குது. அதை அவர் எப்படி எடுத்துக்கிறாங்க?
ஆனா போன சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்துல எடப்பாடி தொகுதியில அவர் ஜெயிச்சிருக்காரு.
சரி, ஜெயிச்சாருங்க. ஏன் உள்ளாட்சி தேர்தல் என்னாச்சு? நகர்ப்புற உள்ளாட்சி அடுத்த ஆறே மாசத்துல வந்த நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் எடப்பாடி நகராட்சி ஆரம்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷம் ஆகுதுங்க. திராவிட முன்னேற்ற கழகம் இதுவரை இந்த எடப்பாடி நகராட்சி பிடிக்கல. இது இப்பதான் முதல் முறையாக பிடிச்சிருக்குது.
ஓ, அப்படிங்களா?
ஆமாங்க. அதே போல திமுக திராவிட முன்னேற்ற கழகம் வந்து எடப்பாடி யூனியன் ஒரு ஊராட்சி ஒன்றியத்தை தலைவர் பதவியை கிட்டத்தட்ட ஒரு எழுபதுகளில் பிடிச்சதோட சரிங்க. அதுக்கு பிறகு இன்று வரைக்கும் அதை பிடிக்க முடியல திமுக. இப்படி இருக்கின்ற போய் பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமி இந்த கட்சியை எடப்பாடியில் மம்முட்டி எடுத்து கொத்தியெல்லாம் வளர்த்தலைங்க. இன்னைக்கு எடப்பாடி தொகுதிக்குள்ள நான் ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் தமிழ்நாடு பூரா அலைய வேண்டாம். தன்னுடைய பெரிய ஆளுமை மிக்க லீடர் சொல்லிக்கிற எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த ஊரில் போய் நீங்கள் வந்து பத்திரிகையாளர்னு போகாமல் ஏதோ ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பாருங்க, ஒரு ச கட்சி கரவேட்டி கட்டிக்கிட்டு வர தொண்டனோ அல்லது யார்கிட்டயோ அதிமுக யாருன்னு கேட்டு கூட என்ன எப்படி இருக்குங்க கட்சின்னு மட்டும் நீங்கள் ஒன்றும் பெருசாக கேள்வியெல்லாம் கேட்க வேணாம், கட்சி எப்படி இருக்குன்னு மட்டும் கேளுங்க. அவங்க புலம்புற சு அவங்களாம் உணர்வாளர்கள் தான். அதிமுகவினுடைய நாடி துடிப்பு, உயிர் துடிப்பு வந்து அந்த அடிமட்ட தொண்டை. அந்த தொண்டெல்லாம் இன்னைக்கு ரொம்ப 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 வெக்ஸ் ஆகி போய் ரொம்ப வேதனைப்படுறான். அந்த சூழ்நிலையில தான் தள்ளிட்டார் இந்த கட்சியை. ரெண்டாயிரத்தி பதினேழுல இவர் முதலமைச்சர் ஆனதுக்கு பிறகு நீங்க வேணா நான் ஒரு லிஸ்ட் தரேங்க, சேலம் மாவட்டத்தில் அவங்க முக்கிய பொறுப்பாளர்கள், முக்கிய ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் தான். இவர் பதினேழுக்கு பிறகு இவர் போட்ட ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர் லிஸ்ட்டை எடுக்கிறேன். அவங்களோட பின்புலத்தை பாருங்க, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இவங்க அரசியலுக்கு வந்தவங்கன்னு. அதற்கு பிறகு நீங்களே முடிவுக்குவாங்க இந்த கட்சி எப்படி உயிரோட்டமா இருந்த அந்த கட்சியை. சார், இன்னைக்கு கட்சிக்காக உண்மையா உழைச்ச, கஷ்டப்பட்ட, சிறைக்கு சென்ற தொண்டெல்லாம் நிம்மதி இல்லாம இருக்காங்க. பணம் சம்பாதிக்கிறதுக்காக இல்ல, இந்த கட்சி கண்ணு முன்னாடி ஒரு ஒரு கீழே போய்கிட்டு இருக்குது, இதை தூக்கி நிறுத்துறதுக்கான இடம் இல்லையே, இந்த போய் குறைன்னு ஒருத்தர் சொன்னா, சார் இப்போ நான் இருக்கேன், நான் ஒரு தொண்டை, ஒரு தலைவர் இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர்னு சொல்லிக்கிறாரு, சரி, அவரை பார்க்க முடியாத சூழல் கூட இருக்கலாம். அடுத்து யாரை பார்க்கணும்? ஒரு ஒன்றிய செயலாளர் அல்லது நகர செயலாளர். அந்த ஒன்றிய செயலாளர் நகர செயலாளரும் என்னுடைய தியாகத்தை தெரிஞ்சு நான் சொல்றதை காது கொடுத்து கேட்கக்கூடிய ஆட்களா இருந்தா தானே உனக்கு உங்களுக்கு வந்து அந்த கட்சி தேவையோட நிலைமை தெரியும்.
ஆட்கள் இல்லை.
இவங்க சும்மா வந்து நாலு பேர் நாலு முன்னாள் அமைச்சர்கள் பேட்டி கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஓட்டு போடணும் சார். அதிமுக தொண்டை நீங்க சோர்ந்து கிடக்குறான். நான்
இல்லையே, போன சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான தொகுதிகளில் அவர் வென்று காட்டியிருக்காரே.
சார் போன சட்டமன்ற தேர்தலில் பெருவாரியான தொகுதினா சேலத்தில் பதினோரு தொகுதியில் பத்து தொகுதி ஜெயிச்சிருக்காங்க, கோயம்புத்தூரில் பத்து தொகுதி ஜெயிச்சிருக்காங்க. சார் ரைட்டு, இங்கே இருபது தொகுதி ஆயிடுச்சு. அப்புறம் மீதி இந்த ஈரோட்டில் ஒரு நாமக்கல்ல மூணு தொகுதி, ஈரோட்டில் அஞ்சு தொகுதி, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் அஞ்சு தொகுதி, அப்புறம் அந்த திருப்பூரில் இப்படி ஒரு அதில் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு தொகுதிக்கு மேலே இங்கே பண்ணியிருக்காங்க. வாஸ்தவம்
அதாவது மேற்கு மண்டலத்துல தான் அவர் அதிக அளவு வெற்றி வாங்கியிருக்காருன்னு சொல்ல வர்றீங்களா?
சார். ஒன்று விஷயம் சொல்லி தெரிஞ்சுக்கங்க, எடப்பாடி பழனிசாமி மேற்கு மண்டலத்தினுடைய தலைவரும் கிடையாது, இவரால் இந்த வெற்றி வந்ததும் கிடையாது. அதிமுக எழுபத்தி ரெண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்சதுக்கு பிறகு முதல் எம்எல்ஏ தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில இடைத்தேர்தலில் அரங்கநாயகம், முன்னாள் அமைச்சர் அரங்கநாயகம், அதை மறந்துடாதீங்க. அவர் அங்கதான் முதல் எம்எல்ஏ.
இல்ல, திண்டுக்கல் திண்டுக்கல்ல தானே முதல் இடைத்தேர்தல் எம்ஜிஆர்.
முதல் எம்பி சார், முதல் எம்பி வந்து திண்டுக்கல் மாயத்தேவர், முதல் எம்எல்ஏ தொண்டாமுத்தூர் அரங்கநாயகம் முன்னாள் அமைச்சர்.
ஓ சரி, எம்எல்ஏ வந்து தொண்டாமுத்தூர்.
அதற்கு பின்பு எழுபத்தி ரெண்டுல இருந்து நீங்க லிஸ்ட்டை எடுத்துக்கங்க, தொண்ணூத்தி ஆறு ஒரு தேர்தலில் மட்டும்தான், அந்த தே ஒரு தேர்தலில் மட்டும்தான் தோல்வியை சந்திச்சோம். மீதி எந்த தேர்தல்லையுமே வந்து கொங்கு பகுதியில் அதிமுக வெற்றியாக தான் இருந்ததுங்க.
அதாவது எம்ஜிஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு ஜா அணி ஜே அணின்னு இரண்டா உடைஞ்சப்போ கூட ஜெயலலிதா அவர்கள் பெருவாரியா வெற்றி பெற்ற தொகுதிகள்ல வந்து கொங்கு பகுதிகளில் தான் இருந்துச்சு.
ஆமாம், இங்கே கொங்கு பகுதி தானுங்க, கொங்கு பகுதி
இப்போ அதனால இது வந்து இவருடைய தனிப்பட்ட வெற்றி கிடையாது. எம்ஜிஆர் அவர்கள் காலத்திலிருந்தே அதிமுக கொங்கு பகுதியில் வலிவா இருக்குன்னு நீங்க சொல்ல வரீங்களா?
நிச்சயமா சார். அதே போல் நான் இன்னும் கேட்குறேன், இவர் இவருக்காக வெற்றினா ஏன் எம்பியில் இதே கொங்கு பகுதியில் தோத்தாங்க? கொங்கு பகுதியில் எவ்வளோ ஓட்டு வித்தியாசம் தோத்துருக்குறாங்க? அன்னைக்கு ஆளுங்கட்சியாக இருக்கிறோம்.
இல்ல, அப்போ வந்து அந்த பாரதிய ஜனதா கூட்டணிக்கான எதிர்ப்பு மனநிலையில தான் அவர் தோத்தாரு.
மரியா
இப்போ வந்து பிஜேபி தைரியமா அவர் வந்து வெளியேற்றிட்டு தனியா நிக்கிறாரு. அதனால சென்ற முறையோட இந்த முறை அதிக ஓட்டுகள் அவர் வாங்குவாருன்னு பலரும் சொல்றாங்களே.
சார், உள்ளாட்சி தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சாரா? பிஜேபி வெளியே தள்ளிவிட்டு தான் நின்னாரு. பிஜேபி கூட உள்ளாட்சியில் கூட்டணி இல்லை, ஏன் மக்கள் ஏற்றுக்கல சார்? நீங்கள் வந்து நாலு வருட ஆட்சி, எடப்பாடி பழனிசாமி நான்காண்டு கால ஆட்சி பிஜேபி என்னும் கட்சியால் பிரதமராக இருக்கின்ற மோடி அவர்களாலும் அமித்ஷா அவர்களாலும், உள்துறை மந்திரியாக இருக்கிற அமித்ஷா அவர்களாலும், தலைவராக இருக்கிற நட்டா அவர்களாலும் நீங்கள் பாதுகாத்துக்கிட்டீங்க.
மோடி அவர்களால்.
சரி, ரைட்டு. இன்னைக்கு திமுக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் வருடத்தை கடந்துருச்சு திமுக ஆட்சி வந்து. இந்த ரெண்டே முக்கால் ஆண்டுகளும் உங்களை திமுக ஏன் நெருக்கடி பண்ணலை? என்னுடைய கேள்வி.
அப்போ வந்து அண்ணாமலை அவர்கள்
இப்போ திமுகவை ஒரு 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 ஒன்பது அமைச்சர்கள் மீது திமுக அரசு ரெய்டு பண்ணாங்க. சரி, என்ன எடுத்தீங்க அல்லது என்ன இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போங்க.
அதாவது அதிமுகவினுடைய ஊழல் வழக்குகளை விசாரிக்கிறதுக்காக தனியா ஒரு நீதிமன்ற அமைப்பு ஒன்று தேர்தல் வாக்குறுதியிலேயே வந்து திமுக சொல்லியிருந்தாங்க.
இருந்துச்சு. கொடநாடு கொடை வழக்கை மூணு மாசத்துல முடிப்பேன், தொண்ணூறு நாள்ல நான் அந்த உண்மை குற்றவாளியை கைது பண்ணுவேன்னு சொன்னாரு இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். என்ன ஆச்சு?
இப்போ அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிற மாதிரி திமுக அதிமுக வந்து ஒரு ரகசிய டீலிங்க்ல போயிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வாய்ப்புகள் அதிகம். எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, இந்த எடப்பாடி பழனிசாமி அவருக்கு நெருக்கமானவங்க திமுகவினரோட ரொம்ப திமுக முக்கிய பொறுப்பில் இருப்பவரோட ரொம்ப நெருக்கமாக இருக்கிறதா அவங்க கூட இருக்கிறார்களே என்கிட்ட சொல்றாங்க. சார், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தீய சக்தி திமுகன்னு சொன்னாரு. அந்த தீய சக்தி திமுகவை உயிருள்ளவரை ஏற்றுக்க மாட்டேன்னாரு. அண்ணா திமுகவில் இருக்கிற ஒரு முன்னாள் அமைச்சர்களும் அந்த தொண்டனுக்கு ஒரு நம்பிக்கை ஊட்டுற வகையில் செயல்பாடுகள் கிடையாது. எப்படி நம்ம ஜெயிப்போம்னு நம்புறாங்க? அதிமுக தொண்டனே உங்க மேல நம்பிக்கை இழந்துட்டான், சிறுபான்மை மக்கள் எப்படி உங்களை நம்புவான்னு எதிர்பார்க்குறீங்க? அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் புனிதர் கிடையாது, தன்னை பெரிய உத்தமர் மாதிரியும் மற்றவர்கள்லாம் குற்றவாளிகள் மாதிரியும் பேசுறாரு. இவரு சொல்றாரு, தான் ஒரு சாதாரண விவசாய குடும்பத்திலிருந்து பிறந்தவன், ஒரு கிளை செயலாளராக இருந்து வந்தவன், கிளை செயலாளராக இருந்தீங்க ரைட்டு. இந்த கட்சிக்கு எம்எல்ஏ எண்பத்தொம்போதுல வரும்போது அது வரைக்கும் என்ன கட்சிக்கு எந்த பொறுப்புல இருந்தீங்க? கிளை செயலாளர்ல இருந்து அதுக்கடுத்து எந்த பொறுப்புல இருந்தீங்க? எந்த பொறுப்பும் கிடையாது. கிளை செயலாளர் இருந்து நேரடி எம்எல்ஏ சீட்டு வாங்குறாரு. சரி, இடையில நீங்க கட்சி, உங்களோட கட்சி பணி என்ன? சரி, அதற்கு பிறகு நீங்க அந்த ஒவ்வொரு பதவியும் வாங்கறதுக்கு இன்னைக்கு முதலமைச்சரா வரைக்கும் வந்திருக்கிறீங்க. அந்த ஒவ்வொரு பதவிக்கும் நீங்க போகும்போது நீங்க என்னென்ன லீலைகள் பண்ணீங்க, என்னென்ன சித்து விளையாட்டுகள் பண்ணீங்க, எத்தனை பேரை காலி பண்ணியிருக்கிறீங்க, பொறுப்பு அரசியல் ரீதியாக எத்தனை பேரை காலி பண்ணிருக்கீங்க, பண்ணிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கிறதெல்லாம் நீங்க யாரை கூட வச்சுக்கிட்டு செஞ்சீங்களோ அவங்களுக்கும் துரோகம் தான் பண்ணியிருக்கீங்க. அவன் ஒவ்வொருத்தரும் பேசுவான், அவனுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கிறப்போ அதை பேசுவான், அல்லது அவனுக்கு ஒரு தைரியம் வரும்போது அதை பேசுவான். அதெல்லாம் பேசுகிற போது உங்கள் நிலைமை என்ன ஆகும்னு பார்த்துக்குங்க. அன்னைக்கு அந்த நிலை விரைவில் வரும், ஒவ்வொன்றா வெடிக்கத்தான் போகுது. இன்னைக்கு நிறைய அண்ணா திமுக இவரால் பாதிக்கப்பட்ட தலைவர்கள் தொண்டர்கள் எங்களோடு பேசிக்கிட்டு தான் இருக்கிறாங்க நட்பு அடிப்படையில். இப்போ அவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சா உங்கள் நிலைமை என்ன ஆகும்? இதெல்லாம் அன்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் கதவை சாத்திக்கிட்டு வெளியே வராத. இப்போ ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? இடையில ஒரு ஒரு பத்து மாதம் கொள்கை பரப்பு செயலாக இருந்தீங்க, ரைட்டு. அன்னைக்கு ஒரு மாதத்தில் ஒரு கூட்டம் கூட போயிருப்பீங்க. அந்த கொள்கை பரப்பு செயலாளர் பதவிக்கு போனதுக்கு பிறகு நீங்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க? வீட்டை விட்டு வெளியே வருவீங்களா? அந்த நிலை திரும்ப வந்துடுற சூழலை உருவாகிடும் போல நினைக்கிறோம்.